ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். பயம். ஒரு இளைஞன் ஒருத்தன் நிறைய ஊர்களுக்கு போய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். தன்னோட வியாபாரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு காட்டு வழியா நடந்து வந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு பயங்கரமா பசிக்குது. அந்த காட்டுல எந்த ஒரு உணவும் கிடைக்கல. இதுக்கப்புறம் நடந்து போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அவன் ரொம்ப சோர்ந்து போய் ஒரு மரத்துக்கடியில நிக்கிறான். அந்த மரத்துல நிறைய பழங்களா பழுத்து தொங்குது. ஆனா அந்த மரம் ரொம்ப உயரமா இருக்கு. அந்த பசியில அவனுக்கு தெரியல. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த மரத்துல ஏறி பழங்களை பறிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறான். நல்ல பழுத்த பழங்கள் எல்லாமே அந்த மரத்தினுடைய நுனிப்பகுதியில இருக்கு. அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய் அந்த பழங்களை சாப்பிட்றான். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நுனி கிளை ஒடிஞ்சு கீழே விழுகுது. அதனால ஒரு சின்ன நுனி கிளைய பிடிச்சுக்கிட்டு மரத்துல தொங்குறான். அவனுக்கு மேல ஏறி மரத்துல ஏற முடியல. கீழே பாக்குறான், தரைப்பகுதி ரொம்ப கீழே இருக்கு. கீழே விழுந்தோம் அப்படின்னா நம்மளோட எலும்பு முறிஞ்சு போயிடும், நம்மளால நடக்கவே முடியாது, இனிமே வியாபாரமே பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த சின்ன கிளைய பிடிச்சு தொங்கிக்கிட்டே நிக்கிறான். தன்னை காப்பாற்ற யாராவது வரமாட்டாங்களான்னு நினைச்சு பயப்படுறான். கடவுளை வேண்டிக்கிறான். அந்த சமயம் பார்த்து ஒரு வயதான முதியவர் ஒருத்தர் அந்த காட்டுப்பகுதியா அந்த மரத்தின் பகுதியா வந்துகிட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே, ஐயா என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, நான் இங்க தொங்கிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மரமெல்லாம் ஏற தெரியாது, எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு பதட்டத்துல பசியில ஏறிட்டேன், எனக்கு இறங்க தெரியல, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்றான். அதுக்கு அந்த வயதானவர் தனக்குள்ளே யோசித்துக்கிறாரு, நம்மளே ரொம்ப வயசாகி போய் இருக்கோம், நம்ம எப்படி இவனை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நிக்கிறாரு. உடனே அவரு சிந்தனையில ஒரு பொறி தட்டுது. தனக்கு தரையில கீழே கிடக்குற ஒரு கல் எடுத்து அவன் மேல எறிகிறாரு. மறுபடியும் இன்னொரு சின்ன ஒரு பெரிய கல்லை எடுத்து அவன் மேல மறுபடியும் எறிகிறாரு. உடனே அந்த இளைஞன், என்ன பெரியவரே, என்னை காப்பாத்துவீங்கன்னு பார்த்தா என் மேல கல்லை விட்டு எறிகிறீங்க, உங்களுக்கு எதுவும் அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். மறுபடியும் இன்னொரு கல்லை எடுத்து அவன் மேலேயே எறிகிறாரு. நான் மட்டும் கீழே இறங்கி வந்தேன், உங்களை அவ்வளவுதான், என்னை காப்பாத்துவீங்கன்னு பார்த்தா இப்படி கல்லை விட்டு எறிகிறீங்க, நானே உயிருக்கு பயந்து போய் தொங்கிட்டு நிக்கிறேன், இதுல நீங்க ஏன் எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்றான். அப்படியே பேசிக்கிட்டே அவன் என்ன பண்றான் அப்படின்னா, மேல இருந்த ஒரு சின்ன பெரிய கிளைய பிடிச்சு தொங்குறான். அப்படியே மேல ஏறி ஏறி மேல பெரிய கிளைக்கு போயிடுறான்.
இந்த நின்னுங்க, நான் உங்களை கீழே இறங்கி வரேன், வந்ததுக்கு அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கான். ஆனா அந்த பெரியவர் வந்து கல்லை விட்டு எரியறத வந்து நிறுத்தவே இல்லை. கொஞ்சம் பெரிய பெரிய கல்லா எடுத்து எடுத்து அவன் மேல எரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவன் ஒரு வழியா அப்படியே மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த பெரியவர்கிட்ட வந்து பயங்கரமா திட்டுறான். ஏன் பெரியவரை, நான் உங்களை வந்து காப்பாத்த சொன்னா இப்படி கல்லை விட்டு எரியறீங்க, இதுதான் நீங்க காப்பாத்துறதா? காப்பாத்தலைனாலும் பரவாயில்ல, இப்படி என்னை காயப்படுத்தாம இருக்கலாமே அப்படின்னு சொல்லி திட்டுறான். அப்பதான் அந்த பெரியவர் சொல்றாரு, உன்னை காப்பாத்ததான் தம்பி நான் செஞ்சேன் அப்படின்னு. அதுக்கு அந்த இளைஞனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இவரு இப்படி பேசுறாரே அப்படின்னு சொல்லி திகச்சு போய் நிக்கிறான். அப்பதான் அவர் வந்து விளக்க வைக்கிறாரு, நீ பயம் அப்படிங்கிற ஒரு உரைக்குள்ள இருந்த, அதனால உனக்கு வந்து உன்னை காப்பாத்திக்கிறதே எப்படிங்கிறது தெரியாம இருந்த, உன் சிந்தனை வந்து வேலை செய்யவே இல்லை, நீ ஒரு பயத்திலையும் பதட்டத்திலையுமே அங்க தொங்கிக்கிட்டு இருந்த. நானும் வயதானவன், என்னால மரத்திலையும் ஏற முடியாது, உன்னை காப்பாத்துறதுக்கு வேற எந்த ஒரு உபகரணங்களும் இங்க இல்லை, எப்படி காப்பாத்துறதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சேன். அப்பதான் வந்து உன்னோட பயத்தை ஃபர்ஸ்ட் நான் மறக்கடிக்கணும்னு முடிவு பண்ணேன். அதனாலதான் வந்து நான் உன் மேல கல்லை விட்டு எரிஞ்சேன். எரியும் போது உனக்கு வந்து எரிச்சல் வந்துச்சு, என் மேல கோபம் வந்துச்சு. உடனே அந்த பயம் அப்படிங்கிற போர்வை வந்து உன்னை விட்டு விலகுச்சு. அப்ப நீ துணிச்சலா ஒரு பெரிய கிளைய பிடிச்சு அந்த மரத்துல இருந்து கீழே இறங்கிட்ட. பயம் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா நம்மளை சிந்திக்கவே விடாது, நம்மளுக்கு துணிச்சலா முடிவெடுக்கணுங்கிற எண்ணமே நமக்கு தோணாது. அதனால உன் பயத்தை ஃபர்ஸ்ட் நான் முறியடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அந்த இளைஞன் வந்து அந்த பெரியவருக்கு நன்றி சொல்லிட்டு அப்பதான் வந்து அவனுக்கு தான் செஞ்ச தப்பு என்னங்கிறத புரிஞ்சுச்சான். அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனானா. அதே போலதாங்க நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில பயம் அப்படிங்கிற ஒரு போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு நம்மளோட தன்னம்பிக்கையும் நம்முடைய பலத்தையும் வெளிக்காட்டாமையே இருப்போம். எப்பவுமே நம்மளோட சிந்தனையை வந்து சிந்திக்கவே விடாது இந்த பயம். நம்மளால முடியாது, நம்ம செஞ்சோம்னா 4 பேர் வந்து தப்பா பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, இந்த திறமையெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி பயந்து போய் பதட்டத்தோடையே வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருப்போம். எப்ப வந்து பயங்கிறத வந்து தூக்கி போட்டு துணிச்சலா ஒரு முடிவை எடுத்து அதுல வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்குமோ அப்ப வந்து நம்ம வெற்றிங்கிறது வந்து வசப்படும். நம்ம நல்லா ஆழமா சிந்திக்கவும் செய்வோம். எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலும் மிகச் சிறந்தபடி நம்ம வந்து திட்டமிடுவோம். ஸோ பயம் அப்படிங்கிறத வந்து எப்பவுமே வந்து நமக்குள்ள வச்சிருக்கவே கூடாது. தன்னம்பிக்கையும் பலத்தையும் மட்டும்தான் தனக்குள்ள வந்து உற்பத்தி செஞ்சு முன்னேற்றிக்கிட்டே இருக்கணுமே தவிர பயத்தை வந்து நம்ம வெளிப்படுத்தவும் கூடாது, அதை தனக்குள்ள வச்சிருக்கவும் கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம், நம்மளை முன்னேறவே விடாது. எப்பவுமே துணிஞ்சவன் எப்பவுமே வெற்றி பெறுவான்.
இந்த கதை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.